Vastu Arputhangal channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்க ஆஸ்ட்ரோ பரத் கண்ணன் பேசுறேன். இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தலைப்பு வீட்டில் High Ceiling எங்க அமைக்கலாம் அப்படின்ற ஒரு டாபிக் பேஸ் பண்ணி தான் பார்க்க போறோம். நம்மளுடைய வாஸ்து அற்புதங்கள் சேனல்கள்ல பல முக்கியமான பதிவுகள்லாம் போட்டுட்டு இருக்கோம். நம்மளுடைய பல ஆயிரக்கணக்கான இடங்களுக்கு வாஸ்து பார்த்த அனுபவங்களையும் திரட்டி இந்த பதிவுகள் எல்லாமே அமைய போகுது. நான் சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து கடைபிடிக்கும் பட்சத்துல நல்லா சிறப்பாக வாழ முடியுன்றத அனுபவ ரீதியா நமக்கு வந்து தெரிய வருது. சரி, இப்போ இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கக்கூடிய ஒரு விஷயம் High Ceiling என்றது என்ன, அந்த காலகட்டத்திலாம் இது போல விஷயங்கள்லாம் இல்லை. அந்த காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா வீட்டுடைய மைய பகுதியில ஓப்பன் விட்டுருப்பாங்க. ஓகேங்களா? அது அந்த காலத்துல இருக்கக்கூடிய அந்த ஸ்டைலுக்கான ஒரு High Ceiling அமைப்பு. ஓகேங்களா? ஆனா இந்த காலகட்டத்துல நிறைய வாஸ்து கன்சல்டன்ட் வந்து நீங்க பார்த்திருப்பீங்க, High Ceiling வரக்கூடாதுன்னு சொல்றாங்க. ஆனா இந்த நவீன காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் வந்து மாற்றம் ஏற்படுது. அதனால ஃபுல்லாவே நம்ம வந்து தவிர்க்க முடியாத சூழல்கள் வந்து நிலவி கொண்டிருக்கு. அப்ப High Ceiling வச்சிருக்கிறவங்களாம் கெட்டு போயிட்டாங்களா அப்படின்ற மாதிரிலாம் வர்றது கிடையாது. ஃபுல்லாவே சில பேர் வந்து High Ceiling வரக்கூடாதுன்னு சொல்றதுனால இப்ப வச்சிருக்கிறவங்களாம் நல்லா இல்லையான்ற ஒரு கேள்விகள் என்பது வருது. அது எங்க அமைக்கும், அது அமையக்கூடிய இடத்துல அமையும் பட்சத்துல பிரச்சனைகள் என்பது கிடையாது. ஓகேங்களா? அதுதான் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா இது நான் நிறைய இடங்களை வந்து பார்த்திருக்கேன். High Ceiling தவறான அமைப்புல இருந்துச்சுன்னா மரணத்தையும் இல்ல மரணத்துக்கு நிகரான கண்டத்தையும் ஏற்படுத்துது. முக்கியமா அதுக்கான காரணத்தையும் சொல்ல போறேன். குறிப்பா இந்த High Ceiling வீட்டுல எங்க வரணுன்றதையும் நான் வந்து இப்ப சொல்ல போறேன். ஏன்னா இப்ப டியூப்ளெக்ஸ் மாடல் ஹவுஸ் படிக்கட்டு அமைப்பாங்க. அந்த படிக்கட்டுக்கு மேலேயே High Ceiling அமைப்பாங்க. சில பேர் படிக்கட்டு தனியா இருக்கும், அங்க ஒரு High Ceiling இருக்கும். அதுக்கப்புறம் அந்த ஹால் இருக்குல்ல, அந்த லிவிங் ரூம் சொல்லுவாங்க, அந்த பகுதிகளை வந்து ஓப்பன் விட்டு மேல இருந்து அந்த ஹாலை பார்க்கறது போல ஒரு High Ceiling அமைப்பு என்பது ஏற்படுத்துவாங்க. இதுதான் High Ceiling என்ற விஷயம். நிறைய பேருக்கு வந்து குழப்பங்கள் இருக்கும். போட்டு பாருங்க யூடியூப்ல இல்ல கூகுள் பண்ணி பார்த்தீங்கன்னா High Ceiling எப்படி இருக்குன்னு நிறைய மாடல்ஸ் வரும். இப்ப நிறைய மாடல்ல அப்படிதான் வீடு என்பது அமையப்பட்டிருக்கு. சரி, இது எங்கெங்க வரணுன்ற விஷயங்கள் தான் நம்ம வந்து பார்க்க போறோம். பொதுவாகவே இந்த High Ceiling என்றது பெயர்லேயே உயரம் அப்படின்ற ஒரு மீனிங் என்பது இருக்கு. அப்ப நான் ஒரு ரஃபா ஒரு அமைப்பு போடுறேன் பாருங்க. இது வந்து வடக்கு நார்த்து, இது வந்து தெற்கு, இது கிழக்கு, இது வந்து மேற்கு. ஓகேங்களா? இப்ப இதுதான் ஒரு பெரிய சைஸ் இடம் இருக்குது. இந்த இடத்துல வீட்டுக்குள்ள நம்ம வந்து இந்த இடத்துல எங்க நம்ம வீடு அமைக்கணும்னா தென்மேற்கு சார்ந்துதான் நம்ம வந்து வீட்டை அமைக்கணும். வடக்கு கிழக்கு அதிகமாக இடம் விட்டு இந்த தெற்கு மேற்கு சார்ந்துல வந்து வீடு அமைக்கும் பட்சத்துல சிறப்பான ஒரு அமைப்புகள் இருக்கும். இப்ப High Ceiling வீட்டுக்கு போடுறோம். இப்போ உதாரணத்துக்கு வந்து கிழக்கு பார்த்த ஒரு மனை, கிழக்கு மத்தியத்திலிருந்து வடகிழக்கு வரைக்கும் காம்பவுண்ட் கேட் என்பது விட்டுறீங்க. இந்த கார்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இந்த பகுதிகளை தான் என்டர் ஆகுது. சரிங்களா? இப்படி வந்து பார்க்கிங் கூட இந்த இடத்துல வந்து பார்க்கிங் விட்டுறாங்க. இப்ப இந்த வீட்டுக்கு நம்ம என்ட்ரன்ஸ் அமைக்கும் போது சப்போஸ் இந்த பகுதியில அமைக்கிறோம்னு வச்சுங்க, இப்படி உள்ள இருக்கு.
இப்படி அமைப்பை ஏற்படுத்துதும். இந்த பகுதிகளில் ஆள் என்பது வருது. இங்க High Ceiling என்பது அமைக்கிறாங்கன்னா முதல் தரமான அமைப்பு. எப்போதுமே வீட்டின் வடகிழக்கில் High Ceiling அமைப்பது முதல் தரமான அமைப்பு. இல்ல வடக்கு மத்தியத்தில் அமைக்கலாம், இல்ல கிழக்கு மத்தியத்தில் என்பது அமைக்கலாம். அப்படி அமைச்சீங்கன்னா நல்லா சிறப்பா இருக்கும். ஏன்னா சில பேர் வடகிழக்குல அமைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதுக்கு காரணம் என்னன்னா வடகிழக்கு என்பது உயரக்கூடாது, தாழ்ந்து இருக்கணும்ன்றதுனால. ஆனா இங்க வந்து ரெண்டு அந்த ஒரு காரணத்தினால வேணாம்னு சொல்லுவாங்க. ஆனா இங்க வந்து அப்படி வேலை செய்யறது இல்லை. நம்ம அந்த High Ceiling வடகிழக்குல அமைச்சீங்கன்னா நம்ம வந்து கிரவுண்ட் ஃப்ளோர்ல இருந்து மேல பார்க்கும்போது உயரமா இருக்குமே தெரியும், மேல இருந்து கீழே பார்க்கும்போது பள்ளமா இருக்குமே தெரியும். ஆனா இந்த விஷயம் இங்க வந்து நியூட்ரல் ஆயிடும். ஆனா அந்த வடகிழக்கு என்பது பாரம் குறைவாக இருக்கணும்னு ஒரு கான்செப்ட் இருக்கு. High Ceiling என்பது இந்த ரூஃப் என்பது இருக்காது, கட்டாயம் இருக்கும். அப்ப கட்டாகும் பட்சத்துல அது பாரம் குறைவு அப்படின்ற விஷயத்துக்கு வந்து குறிக்கக்கூடியது. மற்ற பகுதியில வந்து அந்த ரூஃப் இருக்கிறதுனால பாரம் ஏறக்கூடிய அமைப்பு. அதனால இந்த ஒரு காரணத்தினாலதான் அந்த High Ceiling என்பது வடகிழக்கில் வரலாம் அப்படின்ற விஷயத்த நம்ம சொல்றோம். அப்படி ரெண்டாவது எங்க வரலாம்னா பொதுவாகவே வந்து வடகிழக்கு, வடக்கு, கிழக்குலாம் வெயிட் கம்மியா இருக்கணும்னு சொல்லுவாங்க. அப்ப இந்த வடகிழக்குல இந்த High Ceiling என்பது வரலாம். அப்படி இல்லைன்னா இந்த வடக்கு மத்திய பகுதி, இது வந்து வடகிழக்கு பகுதி, இது வந்து வடக்கு மத்திய பகுதி, இது வந்து கிழக்கு மத்திய பகுதி. அப்ப இங்க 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 இந்த மூன்று பகுதியில மட்டும் தான் வரணும். ஆனா மாற்றி வந்து இந்த தென்மேற்குல வந்து யார் High Ceiling வைக்கிறாங்களோ மிகப்பெரிய பிரச்சனை ஏற்படுத்தும், கவனமாக இருக்கணும். இதே போல கோயம்புத்தூர்ல ஒரு முக்கியமான ஒரு நபர், ஒரு பிசினஸ் மேன் நம்மளை வந்து வாஸ்து பார்க்கறதுக்காக தொடர்பு வந்து கூட்டி வந்தாரு. வீடு கட்டி கிட்டத்தட்ட ஒரு 3 வருடங்கள் என்பது ஆகுது. அந்த வீட்டுல தான் வந்து வந்திருக்கிறாங்க. ஆல்ரெடி ஒரு வீடு வச்சிருக்கிறாங்க. சரி, இந்த வீடு வந்து ஒரு ட்ரீம் ஹவுஸ்ன்றதுனால கட்டி இந்த வீட்டுல குடி வந்திருக்கிறாங்க. வந்த உடனே வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆக்சிடென்ட் வந்து ஏற்பட்டிருக்கு. அது ஒரு கால் வந்து கிட்டத்தட்ட ஒரு 6 மாசமா நடக்க முடியாத ஒரு சூழ்நிலை. அதுக்கப்புறம் தான் அவளை பற்றி தொடர்பு கேள்விப்பட்டு தொடர்பு கொண்டு பேசினாரு. நேரடியாக வந்து வாஸ்து வந்து பார்த்து கொடுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தாரு. நான் நேரடியாக வீட்டுக்கு போய் பார்த்தேன். எந்த விவரங்கள்லாம் சொல்லலை அவரு, என்ன பிரச்சனை என்ன விபத்துலாம் இந்த விஷயங்கள் சொல்லலை. ஆனா நம்ம வீட்டுக்கு போன உடனே நம்ம அந்த விஷயங்களை கவனிச்சிட்டோம். ஓகேங்களா? அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த கரெக்டா அந்த தென்மேற்கு இந்த பகுதி இருக்குல்ல, இந்த தெற்கு மேற்கும் சேரக்கூடிய பகுதிகளில் இந்த இடத்துல High Ceiling போட்டிருக்காரு. இந்த இடத்துல High Ceiling ஆள் வந்து இந்த பகுதியை ஏற்படுத்தி High Ceiling இந்த பகுதியில போட்டிருக்காரு. அது போல வீட்டு மாடல் அது ஃபுல்லாவே எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. ஆனா High Ceiling தென்மேற்குல வந்திருக்கு. அங்க ஓப்பன் வச்சு போனதுனால அந்த பள்ளம் அந்த பகுதி கட்டாகக்கூடாது, பாரம் குறையக்கூடாது. அங்க அப்படி ஏற்பட்டுச்சுன்னா ஒரு மரணத்துக்கு நிகரான கண்டத்தை ஏற்படும். அப்ப முக்கியமா அந்த வீட்டுக்கு போன ஒரு 3 வருடங்கள்லே இது போல பல விதமான பிரச்சனை அனுபவிச்சிருக்காரு. அதுக்கு வந்து ஒரு உச்சகட்டமாக ஒரு விபத்து என்பது ஏற்பட்டு 6 மாதங்களாக ரொம்ப கால் நடக்க முடியாம தாங்கி தாங்கி நடக்கக்கூடிய சுச்சுவேஷன் வந்து இருந்துட்டு இருக்கு. இந்த விஷயத்த மாத்துங்க சார், இதை மாத்தி சில சேஞ்சஸ் எல்லாம் நம்ம வந்து சொன்னோம். தற்காலிக ஒரு ரெமடியும் சொன்னோம். அதே போல ஒரு கிட்டத்தட்ட ஒரு 6 மாசத்துலேயே எல்லாம் நல்லா வசதி பார்த்த ஒரு நபர் தான் 6 மாசத்துலேயே இந்த விஷயங்கள் சேஞ்ச் பண்ணாரு. இப்போதைக்கு அந்த ப்ராப்ளத்தை கொஞ்சம் கொஞ்சமா மீண்டு வந்துட்டு இருக்காரு. பிசினஸ் எல்லாமே நல்லா நார்மலா போயிட்டு இருக்கு. இந்த தென்மேற்குல High Ceiling போட்டீங்கன்னா இந்த விஷயம் தான், நோய் நொடிகள் இல்ல மரணத்துக்கு நேரான கண்டங்களை நிச்சயமாக கொடுக்கும். ரொம்ப கவனமாக இருக்கணும். அப்படி இல்லை இந்த வடமேற்குல High Ceiling போட்டுட்டீங்கன்னா அங்க வந்து பாத்தீங்கன்னா கோர்ட்டு கேஸ் பிரச்சனை கொடுத்துரும். கோர்ட்டு கேஸ் பிரச்சனை கட்டாயம் கொடுத்துரும். ஏதாவது ஒரு லீகல் இஷ்யூ எல்லாமே நல்லா நார்மலா போயிட்டு இருக்கிற மாதிரி தான் இருக்கும் பிசினஸ்ல. இல்ல டாக்ஸேஷன் இஷ்யூவா மாறிடும், இல்ல வேற ஏதாவது ப்ராப்ளமா இருக்கும், அவங்களும் கஸ்டமருக்கு ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டு கோர்ட் வரைக்கும் போயிடும். இது போல இல்ல பார்ட்னர்ஸ் இடையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் ஏதாவது லீகல் இஷ்யூ நிச்சயமா கொடுத்துரும். இல்ல இடம் வாங்குவாங்க, அதுல வந்து டாக்குமெண்ட்ஸ் ப்ராப்ளமா இருக்கும், ஏமாத்தி வாங்கி, இது போல விஷயங்கள்லாம் வந்துடும். வடமேற்குல High Ceiling என்பது இருக்கக்கூடாது. அதே போல அக்னி மூலையில இந்த பகுதியும் வந்து High Ceiling என்பது சிறப்பு இல்லை. ஏன்னா இந்த இடத்துல வந்து அந்த தென்மேற்குல High Ceiling கட்டாயம் இருக்கக்கூடாது. இங்க கூட 50-50 சான்ஸ் இருக்கு. இந்த வடமேற்கு இந்த தென்கிழக்குல கூட 50-50 சான்ஸ். ஏன்னா வடக்கும் மேற்கும் சேர்ந்ததுதான் வடமேற்கு, கிழக்கும் தெற்கும் சேர்ந்ததுதான் தென்கிழக்கு. கிழக்குல வந்து பாரம் குறைவா இருக்கணும் ஒரு கான்செப்ட், தெற்குல வந்து பாரம் அதிகமா இருக்கக்கூடிய ஒரு கான்செப்ட். அதனால ரெண்டு விதமா 50-50 விஷயங்கள் ஓரளவுக்கு நியூட்ரல் ஆயிடும். ஆனா இந்த தென்மேற்குல High Ceiling இருப்பது மிகப்பெரிய பிரச்சனை ஏற்படுத்தும் என்று சொல்லி இந்த பதிவை திரும்ப முடித்துக் கொள்கிறேன். ஏன்னா இதெல்லாம் நம்ம பார்த்துட்டு தான் ஒரு பிளான் என்பது அமைப்போம். எல்லாம் கவனமா பண்ணணும். ஏதோ நமக்கு ஏதோ சில விஷயங்கள் படிச்சிட்டோன்றதுக்காக சில தவறு பண்ணும் பட்சத்துல மக்களுக்கு இது போல அபாயங்களை ஏற்படுத்துறதை நடைமுறையில பார்த்துட்டு இருக்கேன்னு சொல்லி இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். மேலும் வாஸ்து சம்பந்தப்பட்ட கன்சல்டேஷன் நான் ஒவ்வொரு இடத்துக்கும் நேரடியாக வந்து பார்த்து கொடுத்துருக்கிறேன். தமிழ்நாடு மட்டும் இல்லை, அதர் ஸ்டேட்ஸுக்கும் வாஸ்து பார்த்து கொடுத்துருக்கிறேன். அல்ல அப்ராடுக்கு தேவைப்பட்டாலும் வாஸ்து பார்த்து நம்ம கொடுப்போம். எதுவாக இருந்தாலும் ஆன்லைன் கன்சல்டேஷன் நம்ம வந்து பண்ணிட்டு இருக்கிறோம். வீடியோ எடுத்து இல்லை வந்து லே அவுட் அந்த பிளான் அமைப்பை வாட்ஸ்அப்ல அமைச்சிட்டாங்கன்னா ஆன்லைன்ல கூட நம்ம வந்து பார்த்து கொடுப்போம். மேலும் ஜாதகம் பார்க்கணும், இன்னும் நியூமராலஜி கன்சல்டேஷன் எதுவானாலும் தொடர்பு கொண்டு பேசலாம். மீண்டும் பல நல்ல தகவலுடன் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்களின் ஆஸ்ட்ரோ பரத் கண்ணன். நன்றி, வணக்கம்.